அடுத்தாளமா ஏய்
நான் திருப்பி அடிக்கிறேன்.
கல் எடுத்து விடுறாங்க.
நான் திருப்பிக்கிறேன்.
உனக்கு அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
அடி கொடுக்காதே திருப்பிக்கிறேன்.
அன்னையே மகமாரி.
வாய் திறந்து பார்த்து கிடக்குறேன்.
அன்னையே மகமாரி.
டைம்
திருப்பிக்கிறேன்.
அன்னையே மகமாரி.
எப்பா
அன்னைய வீர பாஞ்சாலி உன்னையே நம்பினேன் அம்மா. அன்னைய வீர பாஞ்சாலி உன்னையே நம்பினேன் அம்மா. ஆதரி மாயன் சகோதரி, ஆதரி மாயன் சகோதரி. அம்மா மலையா மலையழகாம், அம்மா மலையா சுத்தி பாப்பழகாம்.
நினைச்சு
அம்மா மலையா மலையழகாம், மலையா சுத்தி பாப்பழகாம். ஐயா மலையா சுத்தி பாப்பழகாம். அம்மா தோப்புக்குள்ள உள்ள இருக்கும் ஐயா சாமி, ஒண்ணு தோத்திரக செய்ய பாரு ஐயா சாமி.
ஐயோ அப்பா, பேண்ட் மட்டும் நல்லா கண்ணு போயிட்டு போயிடும்.
அம்மா தோப்புக்குள்ள உள்ள
இருக்கும் ஐயா சாமி, உள்ள தொத்திரகள் செய்ய போறேன் ஐயா சாமி. அம்மா பொட்டாள பொட்டழகா
ஆமாயம்மா, போடு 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 போடு.
அம்மா பொட்டாள பொட்டழகா சந்தான பொட்டழகா ஐயா சந்தான பொட்டழகா ஐயா சாமி, நாங்க சத சொல்லி வரோம் ஐயா மெய்யா சாமி.
சரிச்சு ஆட்டம் பார்க்க வந்தாங்களா தூங்க வந்தாங்களான்னு
அம்மா மலையா மலையழகா
கொப்பரம் காசு போடுறாரு.
என்னன்னு தெரியல உனக்கு,
கிடையாது துண்டுருச்சு வெட்டுமா குடிச்சு.
அப்படிதான் ஆட்டுங்குது. டேய் யாரு
அவ ஆமா
என்னடி பாய் பேசுனது
ரொம்ப பாவம் கத்தமா ஆள்றாமா என்னமா.
அல்றானா?
ஆமாம்மா,
தேம்பி தேம்பி ஆடுறான்.
கஷ்டம் வேற
என்னத்துக்கு அழுவான் அவன்?
இல்லை, வந்தவங்களாம் அடிச்சுனே இருக்கிறாங்க, அதனால என்ன பண்ணுமா?
மேடம் அதுக்கு அழுறியா?
ஆ
இருமா ஆளுகளை கேட்கலாம். ஏம்மா இவன் எவ்வளவு வரைக்கும் அழுதுருந்தானா நல்லா இருந்தானா? என்ன பார்த்து அழுறானா? நல்லா வருப்பா. டேய் இத்தனை நாட்களாக என்னை பார்த்த உடனே வாங்கம்மா வணக்கம் எவ்வளவு சந்தோஷமா பேசுவேன் தம்பி.
ஆமா ஆ ஆ ஆமாம்மா. ஆ
இன்னைக்கு என்னை பார்த்த உடனே அழுறியே, என்னடா ஆச்சு?
ஆ ஆ
ஏறு குட்டிக்கு பாறாங்க, எதை வந்தாலும் அழாத சொல்லு.
ஆமா
ஏனென்றா ஒரு ஒரு மனதில கஷ்டம் இருந்தால் மற்றவங்க கடை சொல்லிடணுமா, அப்பதான் தன் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்களும் பெருங்க சொல்லிக்கிறாங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா.
அப்படி உன் மனசுல ஏதாவது கஷ்டம் நெஞ்சடிச்சு ஒரு வாயில போகே ஒரு வேற உனக்கு.
ஆமா.
டேய் அப்படி உன் மனசுல ஏதாவது கஷ்டம் இருந்தா அது என்ன இடத்துல சொல்லு, என்னால முடிஞ்சாலும் நான் தீர்த்து வைக்குவேன்.
ஆ ஆ அம்மா எங்க அப்பா செத்து போயிட்டாங்கம்மா.
ஆவா ஆனா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா?
ஆ யா
உங்க அப்பாவை நானே எப்படி நட்புக்கு நட்பானவங்க, உயிருக்கு உயிரானவங்க.
சரியான பிரிண்ட்டு பி மாதிரி.
ஆ கிட்டத்தட்ட இல்லை, அதுதான் பிரியறதே இல்லை, உண்மைதான்.
ஆ
அவங்க அப்பா சத்தான்னு ஒரு தகவல் மட்டும் சொல்லியிருந்தா மாலை கொண்டு வந்து உங்க அப்பனுக்கு மாலை மரியாதை பண்ணியிருப்ப.
ஆ ஆ
நீ பக்கத்துல உட்காந்து நடந்துருந்தனா உனக்கு ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்துட்டு, உங்க அம்மா பக்கத்துல இருந்தானா உங்க அம்மாவுக்கு ஒரு 500 ரூபாய் எடுத்து கொடுத்துருப்பேன்.
ஆ ஆ அங்கே மோளக்கார் செலவுலேருந்து, கோழி செலவுலேருந்து, தாளக்கார் செலவுலேருந்து, அங்கே தூக்கின்னு போகிற பாட செலவு வரைக்கும் எழுது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எனக்கு ஒரு குவாட்ரா. எனக்கே நான் போச்சு அப்போட்லேருந்து லிவோ ஒரு சேர் மேலே உக்காந்து அழுந்துன்னு கிடப்பா.
ஆ
அவள் கையில் 500 ரூபாயா.
ஆ
வாடகை இழப்பமா தான் எங்கள் அம்மாவை அடிச்சு விட்டு போயிருங்க ஆட்டுக்காரங்களா.
போடா.
ஏய் அழாதரா, உங்க அப்பா செத்துனா அழாத தம்பி.
அப்பா
பிறக்கக்கூடியவர் எல்லாரும் ஒரு நாளைக்கு இருக்கக்கூடியவங்க தான்.
ஆமாப்பா.
யாரும் இந்த பூமியை ரொம்ப நாளைக்கு வாழக்கூடியவங்க கிடையாது.
ஆமாப்பா.
தம்பி, உங்க அப்பா செத்துட்டான்னு சொல்றியே, உங்க அப்பா எப்படா செத்தாரா?
அப்பா ஆ அப்பா
எப்ப செத்தாரா?
சரி, சாவுக்கு தான்
இப்பதான்ப்பா.
எப்படா?
சொல்லல, காரியத்துக்கு ஒரு ஆட்டம் ஆடிடலாம்.
ஆ யானை காரியத்துக்கு ஒரு ஆட்டம் ஆடிடலாம் இல்ல.
ஆ
எப்படா செத்தாரா உங்க அப்பா?
அம்மா இப்போதான்ப்பா சுமார் ஒரு 13 வருஷம் ஆகுது.
எத்தனை வருஷம்? ஏ ஆனா நீ நல்லாவே இருக்க மாட்டாடா. எத்தனை வருஷம் ஆகுது?
13 வருஷம் தான்ப்பா.
ஆனா 13 வருஷம் முன்னே செத்தா அப்படின்னு நினைச்சு நாட்டுற புள்ள இந்த உலகத்தையும் ஒருத்தி மட்டும் தான், வேற யாரும் வளர்க்க மாட்டாங்க.
நான்
காரியம் முடிஞ்சா அதாட்டு போய் அந்த சாவு கூட ஆடுறதில்ல இந்த காலத்து பசங்க. ஆனா 13 வருஷமே உங்க அப்படி நினைச்சு ஆடுறான் பாரு அம்மா, பெரிய ஆளு.
என்ன பண்ணிட்டேன் அம்மா, தொக்கம் புண்டை அடிக்குதா, பொண்டை அடிக்குதே அம்மா.
ஏய் ஏய் சரி, உங்க அப்பா செத்துருந்தாலையோ உங்க அம்மா உயிரோட இருக்கிறாங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன்ப்பா.
உங்க அம்மா இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்கப்பா,
ஆமா, உங்க அம்மாவை யாரு பாத்துக்கிறது?
நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
ஆமா, பெரியவங்க சொல்லிக்கிறாங்களே, இந்த கழுத்தா முடியும் போனா வகுத்தா முடியும்.
ஆமா.
ஒவ்வொரு பெண்களும் பிள்ளையை பெருப்பது வளர்ப்பது எதற்குன்னு சொன்னா, நாளைக்கு நம்ம வயசான நேரத்துக்கு நம்மளுக்கு பெத்த போல நம்மளை பார்க்காதா, நமக்கு ஒரு வயசு சோறு போடாதா அப்படின்னு சொல்லிதான் ஒவ்வொரு பெண்களும் பிள்ளையை பெருப்பதும் வளர்ப்பதும் இதற்காக தான்.
ஏய் ஆமா. ஆ ஆமா.
ஏனென்றா தம்பி, பெரியவர் மனம் புண்பட்டால் பெருங்கடலிலும் நீர் வற்றி விடுமா.
ஆ ஏய் ஆமா.
எப்பவுமே நான் நல்லா சொல்றேன் தம்பி, உனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இது எல்லா ஊர்லையுமே சொல்றேன்.
ஏய் ஏய்
யானை யாரு பாவத்தினாலும் விடுங்க, ஆனா பெத்தவ பாத்திரம் மட்டும் விடக்கூடாது அந்த பிள்ளைங்களுமே.
ஆ ஆமா.
பெத்தவ பார்த்தா ஐயோ என் மகனுக்கு எனக்கு ஒரு வேளை சோறு போடாமல் போயிட்டா நம்ம வகுறு இருந்தால் அந்த குடும்பமே விருதி கராதான்.
ஆமாம்மா.
அதனால உங்க அம்மாவை எந்த குறையில்லாத நல்லா சந்தோஷமா பாத்துக்கிறதானே, சந்தோஷமா இருக்கிறங்க.
அருமையாக வச்சு பார்த்துக்கிறேம்மா. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கிறோம்.
சரி. ஆ
முத்தாட்டம் 3 புள்ள பிறந்துங்க.
மூணு புள்ளையா? பசங்களா பொட்டு பிள்ளைங்களா?
3 பொட்டை பிள்ளைங்களேம்மா.
பொட்டை பிள்ளைங்க ஏதாவது பேர் இது வச்சிருக்கிறியா?
ஆமாம்மா.
என்ன பேரு?
ஈசிலி பீசிலி தீசிலி.
எங்க போயிட்டேன்னு தெரியல.
இல்லை இல்லை, அதப்பா என்னன்னா இவங்க அப்பா சத்ததையும் ஒன்று ஒருத்தரை மட்டும் விட்டுட்டு போக காணும், 3 பொட்டை பிள்ளைங்களும் கூட சேர்த்து விட்டு போயிட்டு
ஆ அதெல்லாம் கிடையாதும்மா.
ஏய்
எங்கள் அப்பனுக்கு நான் ஒரே பையன்.
சரி, 3 பொட்டை பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்களா, வயசுக்கு வந்துட்டாங்களா?
அவனுக்கு பிறந்த மூணு.
ஒரு பிள்ளைக்கு இப்போதான் 6 மாதம், இன்னொரு பிள்ளைக்கு 1.5 வயசு, இன்னொரு பிள்ளைக்கு 2.5 வயசு.
ஆ ஆ உங்க அப்பன் சேர்த்து எத்தனை வருஷம் ஆகுது?
13 வருஷம் ஆகுதும்மா.
எப்படி பாரு, கதையை போய் நான் சொல்றேன்.
கல்யாணம் பண்ணி அவங்க அம்மா.
அப்புறம் உங்க அம்மா வேற ரெண்டாவது கல்யாணம் தான் பண்ணிக்கிறாங்களா?
ரெண்டாவது கல்யாணமா?
ஆமா.
ஆ, அதெல்லாம் கேக்குதுமா.
இல்லை யாராவது சேர்த்துக்கிறாங்களா?
ஆ, அந்த மாதிரி பழக்கமெல்லாம் இல்லை.
ஏண்டா அப்போ ஒரு பிள்ளைக்கு 3 வயசு, ஒரு பிள்ளைக்கு 2.5 வயசு, ஒரு பிள்ளைக்கு 6 மாசம்னா அப்போ உங்க அப்பா சேர்த்து 10 வருஷம் கழிச்சு தான் அந்த பிள்ளைங்களே பிறந்துக்கிறாங்க.
ஆ ஆ,
உங்க அப்பா இல்லாத எப்படிடா பிறக்க முடியும்?
அதெல்லாம் எங்கேயும் போக சொல்லி கொடுத்தல, நானே பார்த்துக்கிறேம்மா.
என்னத்த பாத்துக்கிறா? பாரு சொல்ற பாக்கி அவனுக்கு போடுங்க தொடப்பத்திலே ஆடுறாங்க.
ஏன் அதெல்லாம் நாங்கள் நல்லா இருக்கிறோம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இவ யாரு இப்ப இவனுக்கு தான் பரஞ்சு எழுது கதையே புரியாத உக்காந்துக்கிறேன்.
ஆனா போட இறங்கி. ஆனா பெத்த தாயோட போய் நான் 3 புள்ள பெத்தன்னு சொல்ற பையன் நீ மட்டும் தான் ஏடா தாய் இல்லையா
நீ
ஏன் அம்மா, அம்மா உலகத்திலேயே அம்மா தாம்மா ஒரிஜினல் முறை.
கிளப்பு.
மகனுக்கா?
மகனுக்கு அம்மா தாம்மா முதல்ல ஒரிஜினல் முறையே அம்மா தாம்மா.
எப்படி அது?
ஆ, நான் முறை காமிச்சா ஒத்துக்கிறியா?
எப்படி அது சொல்ற பார்க்கலாம்.
ஆ, இங்கே வாங்க. ஏங்க?
நானா சொல்லு என்ன வர
ஆ வாங்க. இவர் உனக்கு வீட்டுக்கார் மாதிரி,
அப்படி இவ
ஏ எனக்கு இப்போ இந்த
உனக்கு பொண்டாட்டி மாதிரி.
அவ்வ
ஊர்ல போடா, இந்த ஊர்ல இப்போ எனக்கு ஆம்பளை வேணும், உன்னை நான் எனக்கு ஆம்பளை கட்டி போடுறேன்னு உன்னை கேட்டனா?
அவ்வளோ நேரத்துக்கு அங்கேருந்து வண்டி எடுத்துட்டு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வந்ததுக்கு இந்த மாதிரி ஆம்பளை கட்டிக்கிறேன்னு கேட்குறியா?
அது பாரு, எனக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆம்பளை உனக்கு கிடைக்கலையாடா.
ஏய் யாரவன்?
ஏன்டா
ஏமா கல் மட்டும் கொஞ்சம் எடுப்பாக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா
டேய் டேய் கட்டி கொடுங்க.
டேய், இப்ப பெத்த தாய் மகனுக்கு முறைன்றதான் சொல்றேன்னா எப்படி அது?
எப்படின்னு தான் சொல்கிறேன்.
என்னன்றா கொண்டாட்டி நம்ம தூரமாக போகிற கிட்ட வர சொல்லு. ஆ
டேய், அவன் ஒரு பேத்திக்கு தானே சொன்னான், இவன் உடனே பக்கமா
நான் ஒரு பேச்சுக்கு அப்ப உனக்கு அப்படியே ஜிப்பு ஜிப்புன்னு இழுக்க மாட்டேங்குது. இப்படி மாமா கெட்ட
நாயக்காடு பியாட்டம் வரான்.
சரி வா.
நான் இவர் உங்க வீட்டுக்கார் மாதிரி,
ஆ ஆ
ஆ
நீங்க உங்களுக்கு ஒய்ஃப் மாதிரி, பொண்டாட்டி மாதிரி,
ஆ பொண்டாட்டி மாதிரி. ஆ சரி.
சரி,
நான் உங்களுக்கு மகன் மாதிரி.
ம்
நீ எனக்கு மகன்.
ஆ,
ஆ ஆ
இந்த மாதிரி பிள்ளையோட நான் பிறந்திருந்தா சின்ன பிள்ளையில கள்ளிப்பால் குரு சாகடிச்சு போட்டு போறேன்.
சும்மா ஒரு பேச்சுக்கு நீ அம்மா, இவர் அப்பன், நான் உனக்கு மகன்.
ஒரு சரி, ஒரு பேத்திக்கு. ஆ
ஆ
இவர் நீ என்னன்னு கூப்பிடுவ?
டே, எல்லா பெண்களுமே தன் கணவர் ஒரு அத்தை மகனாக்கணும், மாமா மகனாக்கணும்.
ஆமா.
இந்த முறையை பார்த்தா கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ,
அதனால எல்லாருமே தன் கணவரை பார்த்து மாமான்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
அப்ப நீ இவர் என்னன்னு கூப்பிடுவ?
மாமா, மகன், மாமா, மகன்.
என்ன இவரு? நானு மாமன் பெத்த மகன்.
ஆமாங்க சரியா போச்சு.
ஏய் போடாப்பா, நீ அம்மா தான் பெத்ததாயோட போயிடும்.
இரு வாரம் இரு வாரம். ஏன்பா மாமாவை கல்யாணம் பண்றாங்களா சித்தம்மாவை கல்யாணம் பண்றாங்களா? அந்த காசை வாங்குறதா?
அந்த காதி இழுத்து வந்து கட்டுறா. ஏய்
டே தம்பி, இருந்தாலும் இருக்கட்டும், தெய்வீகப்பட்ட திருச்சபை இது எப்படியாப்பட்ட சபை?
ஆ ஐ சபை. ஐ தெய்வீகமோட திருச்சபை.
ஆமா, அதாவது தம்பி, இந்த பள்ளிப்பட்டி கிராமம், இந்த ஊரில் எத்தனை நாடகக்காரர்கள் ஆடி இருக்கிறார்கள், பாடி இருக்கிறார்கள், எத்தனையோ கூத்தாடிகளை பார்த்த ஊரு.
ஆமா. ஐ ஆமா. சைலன்ஸ். ஐ ஆமா ஆமா.
இங்க அமுதம் கொடுக்கிறாங்க பாரு இந்த மக்கள்.
அவரும் வாலிதான்.
சுந்தரி வந்துட்டேன் வந்துட்டேன்.
அப்படி
ஐ
எத்தனை நாடக கலைஞர்களை பார்த்த ஊரு இந்த பள்ளிப்பட்டு கிராமம் இல்லையா?
உண்மை. ஆமா ஐ ஐ
நீ வந்து இன்னைக்கு ஆட்டாடல தம்பி. அதாவது எத்தனை நாடக கலைஞர்களெல்லாம் வந்து ஆடிக்கிறாங்க.
ஆமா.
ஏன் இதை சொல்ல போனால் நானும் இந்த ஊரில் ஒன்று நாலஞ்சு முறை இதுக்கு முன்னே வந்து ஆடிட்டு போயிருக்கிறேன்.
ஐ
அப்படி சாமண்டல்லி அன்பு கூட்டெல்லாம் வந்து ஆடிட்டு போயிருக்கிறேன் நிறைய நாடகம்.
ஐ ஐ
அப்படி எத்தனையோ நாடக கலைஞர்களை பார்த்த ஊரு இந்த பள்ளிப்பட்டி கிராமம்.
ஆமா உண்மை.
இந்த பள்ளிப்பட்டி கிராமத்திலே இன்று ஓரிரவு நாடகம் விட்டிருக்கிறார்கள்.
ஐ ஆமா.
எதற்காக அந்த நாடகம்?
இதா இது வந்து அம்மாவாசை கூழ் ஊத்துனாங்களா?
அமாவாசை கூழ் ஊத்துவாங்க. இல்லையா? அமாவாசை கூழ் ஊத்த நாடகமா? முருகருக்கா? உன் மூத்திரத்தாய் வாயில் ஊத்த உனக்கு சொல்லுவாங்க. அமாவாசை கூழ் ஊத்தி நாடகம் விட்டு வைக்கிறாங்களா?
யாயா இவ்வளவு நேரத்துக்கு அது எப்படி இருக்குது அம்மா?
என்னது என்னது எப்படி
எல்லாம் இளநீ தண்ணியாட்டம் இருக்கும்டா, இளநீ ஆட்டம் இருக்கும்டா.
அம்மா என்னதா அதான்டா.
டேய், ஆறுபடை வீடு கொண்ட அழகு சுப்பிரமணிய வேலவன் தமிழருடைய கடவுளாக விளங்கக்கூடிய இந்த பங்குனி உத்திர தேர் திருவிழா.
ஏய் உண்மை. ஏய் உண்மை.
இந்த முருகன் ஆறுபடை வீடு கொண்ட அழகு சுப்பிரமணிய முருகனுக்காக ஓரிரவு நாடகத்தை விட வேண்டும் அப்படி என்று சொல்லி நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
ஏய் ஆமா. ஏய் இதா இது வந்து கர்ணமோசம்.
இது என்ன நாடகம்? மோசமா எல்லாரையும் அகடத்துக்கு விகடமா பேசி எப்படி அது நீ?
பொன்னூரி அம்மா வந்துக்குதுப்பா. இப்போதான் பொன்னூரி வந்துக்குதா?
இப்பதான் பொண்ணுரிக்கு வந்துக்கிறா.
அப்புறம் கர்ணன் வருவானா
அடுத்து கர்ணம் வருவா அப்படியே. அதுக்கடுத்து தான் துரியான விடிய காலம் லாஸ்ட் வாசம் வரும்.
அப்படின்னு சொல்லிடுறாரு. யாராவது வந்து கர்ணமாச நாடகமா ஏதோ ஒன்று கர்ணா காணுன்னு யாராவது வந்து கேட்டு போறாங்க. டே
எப்பா சுந்தரி கல்யாணம் எம்மா?
அது பையன் மயிர் விட்டுக்கிறான் பாரு, காது கேட்கறது இல்லம்மா பையனுக்கு.
ஆமாம்மா, எனக்கு என்ன ஒரு செவிடு கூலி மகனேம்மா.
அப்படி இந்த நாடகத்தில் அடியாள வந்திருக்கிறேன்.
ஏய் உண்மை.
நான் யார்?
அம்மா யாரு?
என்னுடைய பெயர் அல்ல, இச்சபைக்குள்ள வந்திருக்கிற காரணம் எதற்காக நான் இவ்வளவு நேரத்துக்கு வந்திருக்கிறேன் என்பதை சொல்லுகிறேன்.
அம்மா பேரு? ஏய் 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 ஆகட்டுமா?
செவி கொடுத்து கேட்கணும். அது முடியாத எடுத்துக்க, காது நல்லா விட்டுக்கோ.
தூக்கி கட்டிடுறேன் நான். ஆகட்டும் ஆகட்டுமா?
அப்படி காதில் கேட்கணும். அப்புறமேட்டுக்கா காது மயிர் முறத்துக்கு சமயம் கேட்க வேண்டியிருக்கூடாது.
ஆகட்டும்.
சரி சொல்லட்டுமா நான் யார் என்று சொல்லுகிறேன்.
ஆய்
அடி வந்தால் அல்ல விந்தையா
வயசு டான்ஸ் ஸ்டெப்
சுந்தர சுபத்திரையா இங்கே
என்ன உங்களுக்கு?
மம்முட்டி எல்லாம் காலங்காத்தால இறந்தவ முறிட்டு நாயன் தேடுறது
அந்த மாயாவாலு தங்கையா
ஒவ்வொரு அந்த அனாதை நாலு வெள்ளி வாக்கு சொன்னியா.
ஏய்
அம்மா மதல சிங்காரவாதி
ஓ சாமிங்கள.
அந்த வாழவர்கள் போற்றுமதி
மதன சிங்காரவல்லி வானவர் போற்றும் செல்வி மங்கையா.
அடி மங்கையா
காலி போட்டு நசுக்கிறாளுங்க.
அந்த மாயாவாலு தங்கையா.
ஏய்,
ஆனால் தோழி, என்னுடைய தந்தையார் பேர் வசுதேவமூர்த்தி, என்னுடைய தாயார் பெயர் தேவகி அம்மையார்.
உண்மை. ஏய் ஆமா.
என்னுடைய தந்தையார் வசுதேவமூர்த்தியும் என்னுடைய தாயாராக நகரக்கூடிய தேவகி அம்மையாரும் நீண்ட நாட்களாக சிறையில் அடைபட்டுக் கொண்டிருந்தார்களாம்.
ஏய் ஏய் ஆமா.
காரணம், என்னுடைய தாயார் தேவகி வயிற்றில் பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் எங்க தாய் மாமன் கம்சன் மடிந்து விடுவா.
ஏய் ஏய்
ஏமா ஏமா என்னையா சத்தம் போடுறதுன்னா போங்களா, அமைதியாக உட்காரணும் உட்காருங்க, எதுக்கு கூச்சல் போடுறீங்க?
ஏய்
இதுக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் விளங்காது. நீங்கள் ஒரு பக்கம் பேசி நான் ஒரு பக்கம் பேசுனா அப்புறம் கதை என்னன்னே புரியாத போயிடும்.
ஆமா.
டேய், என்னுடைய தாயார் தேவகி வயிற்றில் பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் எங்கள் தாய் மாமன் கம்சன் ஆனவர் மாண்டு விடுவாராம் அப்படி என்று சொல்லி எங்கள் தாய் மாமன் கம்சனுக்கு சாபம்.
ஏய் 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 உண்மை. ஏய்
அந்த சாபத்தின் காரணமாக எங்கள் தாய் மாமன் கம்சன் என்ன செய்கிறார், நம்ம தங்கச்சி வயிற்றில் பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் நமக்கு மரணமா அப்படி என்று சொல்லி என்னுடைய தாய் தந்தை இரண்டு பேரும்
ஏய் ஏய் ஆமா. ஏய்
ஏய் ஜூலி,
கைவிலங்கு போட்டு சிறையில் அடைத்து விட்டார்கள்.
ஏய் உண்மை.
பேசாத.
சிறையில் அடைபட்டிருக்கக்கூடிய நேரத்திலே உலகப்பட்டு ஒத்தவனாக நகரக்கூடிய கண்ணபெருமான் எங்கள் அன்னார் எட்டாவது பிள்ளையாக பிறந்தார்.
ஏய் ஏய் ஆமா. ஆமா.
எட்டாவது பிள்ளையாக பிறக்க எங்க தாய் மாமன் கம்சனை மடித்தாராம்.
ஏய் உண்மை.
எங்க தாய் மாமன் கம்சன் மடிந்த பிறகு என்னுடைய தாய் தந்தையார் நீண்ட நாட்களாக சிறையில் அடைபட்டுக் கொண்டிருந்தார்கள் பார்.
ஏய் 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 ஏய்
அவர்கள் கைவிலங்கு விளங்கி சிறையிலிருந்து மீட்டு நாட்டிலே சுகச்சாமமாக இருந்தார்களாம்.
ஆமா.
யாரு? எங்க அப்பா வசுதேவமூர்த்தியும் என்னுடைய தாயார் தேவகி அம்மையாரும் நாட்டிலே சுகசாமரமாக வாழக்கூடிய நேரத்திலே நான் ஒன்பதாவது பெண் குழந்தையாக பிறந்தேனா.
ஏய் ஏய் ஆமா. உண்மை.
நான் எத்தனாவது குழந்தை?
ஒன்பதாவது பெண் குழந்தை.
ஆமா. நாம் எவ்வளவு நாட்களாக நாட்டிலே காட்டு அதாவது சிறையில் அடைபட்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்தோம்.
ஏய்
இன்னைக்கு நம்ம நாட்டிலே சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுக்கு ஒன்பதாவது பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஏய்
நம்ம சுகத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுக்கு ஒன்பதாவது பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லி என்னுடைய தாய் தந்தையர் எனக்கு சுபத்திரை என்று பெயர் வைத்தார்கள்.
ஆமா. ஏய் உண்மை.
என்ன பேரு?
சுபத்திரை.
அப்புறம் சுபத்திரை என்று சொன்னேனே, நான் யாருக்கு சொந்த தங்கையாக வேண்டும்?
ஏய்
என்னை தொட்டு தாலி கட்ட மன்னவர் யார் தெரியுமா?
யாருக்கு?
நான் கண்ணால தங்கையாளா
ஆ
அவள் வயிற்று பேசுவேன் தலைநாட்டு.
அந்த காண்டிமான் மங்கையாளா
ஐயா கண்ணனுக்கு தங்கையாம் இந்த காந்தி மங்கையாராய்.
நான் கல்லழைக்கு தங்கையாளா அந்த காண்டிமான் மங்கையாளா நான் காரில சுபத்திரை வந்தாள் திவ்யமாக தேவி சுபத்திரை வாராள். நானோ காரில சுபத்திரை வந்தாள் திவ்யமாக தேவி சுபத்திரை வாராள். தோழி, எங்கள் அண்ணா உலக போட்டு உத்தமனா அந்த கள்ள பெருமானுக்கு சொந்த தங்கையாக வேண்டும்.
ஏய் ஆமா. ஏய்
என்னை தொட்டு தாலி கட்ட மன்னவர் யார் தெரியுமா?
ஏய்
ஐவர் ராஜாக்கள் நடுப்பிறந்த
ஏய்
வில்விஜை என சொல்லக்கூடிய பார்த்திபனுக்கு சொந்த மனைவியாக வேண்டும்.
ஏய் உண்மை.
யாருக்கு சொந்த மனைவி?
பார்த்திபனுக்கு.
ஆமா, அந்த வில்விஜயன் பார்த்திபனை திருமணம் செய்து எனக்கு அழகாக ஒரு ஆண் பிள்ளை உண்டு.
ஆமா. ஏய் ஏய் ஏய்
என் மகன் பெயர் அபிமன்யு.
அம்மா, உங்க மகன் பேர் அபிமன்யா?
என் மகன் பேரு? ஆமாடா.
அவங்க அம்மா நீங்க என்னம்மா அடி அடிக்கிறான் கண்டார ஓடி மகன் அவங்க அம்மாடா வாக்க
அம்மா. டேய், என் மகன் வந்தாலும் உன்னை நாக்கே வறுத்துருவான்டா. ஏன்னா ஒரு பெத்த தாயை நான் குத்துக்கல்லாட்டக்கார என் மகனை.
கண் நம்ம இவத்த நின்னுக்கிறோம் அப்படியே சுண்ணி சுண்ணி அடிக்கிறாம்மா கண்டார ஓலி மகன்.
ஏய், என்னை பார்த்து உனக்கு பெத்த தாயாட்ட தெரியல. துரத்து நீ ஏற்கனவே அம்மாவோட போன மற்றவன் கடை போகாத போயிடப்பா. டேய், என்னுடைய மகன் பெயர் அபிமன்யு.
ஆ உண்மை.
அவன் காலையில் இறந்த உடனே கானக சென்றான்.
ஆமா.
அம்மா, நான் காட்டுக்கு வேட்டைக்கு செல்லுகிறேன் தாய் என்று சொல்லி என்னுடைய பிள்ளை அபிமன்யு காலையிலே சென்ற பிள்ளை உன்னை மாலை நேரமாகி வீடு வர கிடையாது.
ஏய் ஆமாம். ஏய் ஆமா.
யாரோ என்னுடைய கணவர், என்னுடைய மைத்துனர் மச்சினமார் ஐவர் ராஜாக்களோ சூதினால் பகடியாடி நாடு நகரமெல்லாம் தோற்று விட்டார்கள்.
ஏய் ஏய் ஆமாம். ஆமாம்.
தோற்ற பிறகு அவங்க காடு கெதி என்று போய்விட்டார்கள்.
ஏய் ஏய் ஏய்
ஆனால் இப்போ என் கணவர் என்னோட கிடையாது.
ஆமா.
அவர் விதிவாசத்தை கழிப்பதற்காக கானக போய்விட்டார்.
ஏய் உண்மை.
அப்படி கானக போய்விட்டாலும் இந்த அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஆனக்குந்தி பட்டணத்தில் நானும் எங்க மாமியார் பொன்னமாதேவியும் என் மகன் அபிமன்யு நாங்கள் 3 பேர் மட்டும் இங்கே தனித்து வாழ்றோம்.
ஏய் ஏய் ஆமா. ஏய் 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 ஆமா.
இன்னைக்கு எங்க தட்ட நாடு கிடையாது, நகரம் கிடையாது.
ஏய் ஆமா.
நாடு நகரத்துடன் சொத்து பத்துகளுடன் நகை ஆடை ஆபரணத்துடன் வாழ்ந்தல் ஒரு காலம்.
ஏய்
நீ தாலி கட்டிய கணவர் என்னுடனே கிடையாது.
ஆமா.
என் புருஷன் இல்லாத காரணம் எங்கள் நாடு நகரமெல்லாம் எங்களை விட்டு போய்விட்டது.
ஏய். ஏய்.
இன்றைக்கு எனக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடியவர் என் மகன் அபிமன்னனும் எங்கள் அண்ணார் இருக்கிறப்பார்.
ஏய். ஏய். ஆமா.
அந்த உத்தமனார் என சொல்லக்கூடிய கண்ணபெருமா.
ஆமா.
எங்கள் அண்ணன் துணை இல்லை என்று சொன்னால் இந்த பாவி நான் வாழ முடியாது.
ஏய். உண்மை.
அப்படியேப்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவர் எங்கள் அண்ணார் திருமன் நாராயணன்.
ஏய். ஆமா. ஏய்.
அதனாலே என் மகன் காட்டுக்கு வேட்டைக்கு சென்றால் அவன் இன்னும் வர கிடையாது.
ஏய். ஏய்.
அதனால் என்னுடைய பாலகனை பார்க்கணும்.
ஆமா.
பார்க்கலாமா?
ஆ.